இந்த படம் வந்து நிறைய வந்து போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்தோம் ஆக்சுவலாக நாங்கள் வந்து சென்சாரில் நிறைய வந்து பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணோம் அதெல்லாம் மீறி வந்து லாஸ்ட்டில் வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க நாங்கள் வந்து யூபாரே எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அவங்க ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க பட் அதெல்லாம் மீறியும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்புகிறோம் ஒரு நல்ல ஒரு வெரி ஃபன் ஃபீல்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வி ஆல் ஹேட் இந்த த செட் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு வந்து நம்புகிறோம் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் தேங்க் யூ ஆல் த மீடியா அண்ட் ப்ரஸ் ஃபார் பீங் ஹியூர் அந்த நாள் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ப்ராஜெக்ட்டுன்னு சொல்ல ஏன்னா நான் தமிழில் பண்ண வெரி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது ஸோ இது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது ஸோ ஐ அம் ஸோ ஹாப்பி அண்ட் சூப்பர் சூப்பர் எக்ஸைட்டட் நீங்கள் எல்லோருடையும் பிளஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட் தேவை நீ மேஸிமம் வந்து நீங்கள் இது மக்களுக்கும் ரீச் பண்ணுங்கள் படுத்து ஸோ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் அந்த நாள் திரைப்பட விழாவிற்கு வந்திருக்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்கள் குழந்தைகள் யார் வந்திருக்கீங்களா யார் வந்த மாதிரி தெரியும் பத்திரிகையாளர்கள் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரை யார்போர்டு வருகை வருகை வரவேற்று நம்ம எல்லா படத்தினுடைய ஆடியோ லான்ஜிலையும் சரி இப்போ ப்ரெஸ் மீட்லையும் சரி நம்ம சொல்லுவோம் ஆஹா பயங்கரமா அப்படி பண்ணியிருக்கோம் ஆனால் உண்மையிலே வந்து இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமாக நான் நடித்த படங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட படம் தான் நம்ம அந்த நாள் ஏவிஎம் பேனரில் நம்ம அன்பு சகோதரர் ஆரியன் சாம் ஃபஸ்ட்டு ஏவிஎம் ஐயா அப்படியே குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தானே பேனரில் இப்போ வேற வேற கொண்டு

ஒரு பெண்ணை வந்து நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணியிருக்கார் இப்போ தெரியும் தெரியதில்லை உங்களுக்குலாம் அந்த உறவு முறைகள் தெரியும் ரைட் அந்த ஏவிஎம் குடும்பத்தில் இருந்து வந்தாலும் ஒரு புதிய ஒரு நடிகர் இப்போ தான் முதல் முறையாக நடிக்க வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நான் அவர்கிட்ட எந்த ஒரு இடத்துலையுமே அதை நான் பார்க்கல ஏன்னா டைரக்டர் என்ன விரும்புகிறாரு இப்போ நம்ம விவேக் சார் வந்து விவேக் சாரை பற்றி இந்த இடத்துல ஒரு ரெண்டு வார்த்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும் என்ன அப்படின்னா விவேக் சார் வந்து அவருடைய நீங்கள் கதை கேட்டீங்கன்னாலே அப்படி அப்படி சொல்லுவார் அந்த கதை சொல்கிற ஒரு ஒரு திறமை வந்து மற்ற இயக்கர்களும் கதை சொல்லி கேட்டிருக்கேன் ஆனால் விவேக் சார் சொல்கிறது வந்து அப்படியே அந்த அந்த சீனில் என்ன இருக்கோ அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு விடாமல் அழகாக அழகாக சொல்லுவார் கேட்கும் போதே எனக்குலாம் ரொம்ப ஆர்வமாயிடுச்சு ஓ அப்படியே ரைட்டு எனக்கு என்னென்ன கேரக்டர் அது நாங்கள் ஷூட்டிங் படம் தான் சொல்லுவோம் நம்ம படத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு மட்டும் என்னை சொல்லிட்டு ஒரே ஒரு சீன் அந்த ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சாங்க நம்ம படம் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி லேப்டாப்பில் ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சிட்டு கதையெல்லாம் சொல்லலை அப்போ அந்த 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 அதை பார்த்து முடித்த விட இதுக்கு அடுத்த ஒரு சீன் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சீன் சொன்னால் நான் அப்படி ஆன் அப்படி உட்காந்து இருக்கேன் அவரை அவ்வளவு ஒரு அருமையாக கதை மட்டும் சொல்வதில்லை அதை படமாக்குற விதமும் அவர் விவேக் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் அந்த ஸ்பாட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் வாழ்த்துக்கள் விவேக்னேன் கூடிய விரைவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு உயரத்தை வந்து உங்களை நான் கண்டிப்பாக பார்ப்பேன் எல்லாருமே பார்ப்பாங்க அதை நம்ம வந்து பத்திரிக்கை பீப்புளுக்கு கண்டிப்பாக சொல்லணும்ல அதுக்கு அடுத்து நம்ம ஹீரோ அப்போ ஹீரோ வந்து எப்படி இருக்குன்னா பிரதமர் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்டேன் இல்லைங்க இந்த ஃபேமிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னாலும் ஓபியா சரி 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 ரைட்டு ஒரு ஒரு பெரிய குடும்பம் சரி நம்மகிட்டலாம் எங்கே உட்காந்து பேசியா போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அது முதல் நாளே உடச்சாப்பில்ல வாங்க என்னச்சி வாங்க உங்கள் நிகழ்ச்சிகள்லாம் நான் பயங்கரமாக பார்த்துருக்கேன் பயங்கரம் என்ஜாய் பண்ணுவோம் வீட்டில் அப்போ நீங்கள் நம்ம படத்தில் இருக்க ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எப்போவுமே ரொம்ப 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 ஜாலியாக இருங்க கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகலில் வச்சதே கிடையாது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் வந்து நைட்டு மட்டுமே நடித்தோம் அதுலேருந்து தான் என் உடம்பு கெட்டு போச்சு தூக்கமே வர்றது போச்சு நைட்டுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்படி தூக்கி கேப்பராக மாட்டினோம்னா விடிய காலம் தான் கோழி கோன்னு கோம்போது தான் நாங்கள்லாம் போய் அங்கேயே ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டு பகலில் பிற ரெஸ்ட் எடுத்துட்டு பழையபடி நைட்டு திரும்பி ஓடி வந்துடுவோம் இப்படி இரவு இரவு இரவுன்னு அடேக்கப்பா அந்த அந்த காட்சி அந்த அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கிற விதம் வந்து கண்டிப்பாக ஆரியன் சாமிக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அற்புதமான ஒரு இடம் காத்திருக்கு அது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அது சரியா நம்ம படத்தை பார்த்துட்டு இப்போ எப்பயும் நம்ம ஆளுக்குள்ளே சொல்லிடுவாங்க பரவாயில்ல அண்ணாச்சி சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அந்த அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவ்வளவு அருமையாக மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க அதே போல் ஹீரோயினில் வந்து நம்ம ரெண்டு பேர் நினைக்கிறேன் ஒரு பா பண்ண ஒன்று வரலன்னு நினைக்கிறேன் நினைக்கலையா அதே போல் இவர்களும் வந்து இப்போ நான் ஃபஸ்ட் டைம் தான் அவங்கள பார்க்குறேன் நடிப்புன்னா அவங்க நடிப்பை யதார்த்தமாகவும் நடிக்கா நான் அவங்ககிட்ட கேட்டேன் நான் டேரக்டர்கிட்ட என்னங்க அதை பொண்ணு நீங்கள் சொல்லிக் கொடுத்தது மட்டும் அப்படியே போயிட்டு அப்படி அதுதாங்க நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நடிப்பில்ல அதுதான் ஹீரோயின் அப்படின்னாங்க ஆனால் அந் அவர்களும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்து உரிசாக கொடுத்துடுறோம்மா ஆமாம் நாம் புதுசாக நடிச்சிருக்காங்க நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே அவன் அந்த பக்கம் இருக்கான நம்மளுடைய தம்பி கிஷோர் இவளோட கிடந்து பெரிய காமெடியாக இருக்கும் அங்கே இப்போ தம்பி கொஞ்சம் மெழுகுத்தானா அப்படியே தான் தரிக்கோ அப்போ நான் தான் கொஞ்சம் அகலமாயிட்டேன் போடுறீங்கன்னா அவன் அந்த படத்தில் வந்து தம்பியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பார்த்தா அண்ணே அழகா எல்லாம் பேசிவிட்டு கடைசியாக தம்பிக்கிட்ட என்ன அப்படின்னா டேரக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காப்புல இமான் அண்ணாச்சி என்ன கேரக்டர் பண்ணுறாப்புல அவள் அவருக்கு ஒரு கேரக்டர் அவருக்கு என்னென்னு சொல்லாமல் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அவள் கிஷோர்ட்டை மட்டும் சொல்லிட்டாப்ல போல்றதுக்கு விவேக் ஆமாம் அண்ணாச்சி வந்து இப்படி வருவார் இந்த இடத்துல வருவார் அண்ணே ரொம்ப நல்லாயிருக்குண்ணே அண்ணாச்சி இந்த இடத்துக்கு குறிச்சிட்டு அந்த கேரக்டர் இரண்டை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கனே அது அவனே வந்து ஏன்ட சொல்கிறான் நான் போய் டேரக்டரை கேட்டனே இல்லை இல்லை இந்த கேரக்டர் அண்ணாச்சி பண்ணால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாவில் தம்பி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கேன் ரொம்ப நல்லா வருங்க தம்பி இப்போ ஏதோ ஒரு ப்ளேவுட் ஆட்டில் நினைச்சிருக்கோ ஆமாம் அதுவும் அப்பப்போ தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வாழ்த்துக்கள் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா கண்டிப்பாக நம்ம படத்தை பாருங்க உங்களால் எவ்வளவு உள்ளதை எழுதுக்காது அந்த படத்தில் நீங்கள் பார்க்குறத நீங்கள் எழுதுனீங்கனாலே போதும் மக்கள் இப்போ தேட்டர் வந்து நூறு தேட்டர் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா வருத்தப்பட்டாங்க கவலைப்படாங்க அடுத்து நம்ம ஆரியன் சாம் படம் வந்து குறைந்தபட்சம் இந்த மாதிரி பன்னிரெண்டாயிரம் தேட்டருகளை ரிலீஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நடிகராக வரணும் ஆமாம் நம்ம படம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறத எல்லாரும் ஆர்வமாக காத்திருக்கணும் ஆமாம் அதே நிலை நம்ம இதில் நடித்த எல்லாருக்கும் அந்த அந்த அளவுக்கு உயரமான ஒரு புகழும் பேரும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் அந்த படத்தில் ராஜ்குமார்னு சொல்லி ஒரு தம்பி நடிச்சிருக்காப்புல அவர் இன்னைக்கு இன்னும் வரல ஆமாம் ராஜ்குமார் இல்லையே பிக் பாக்கு வரல ஒரு அண்ணன் வாய் மருந்தபோது தான் ஒம்போது போனாலும் மூணு இன்னைக்கு இருக்கும் நல்ல விஷயம் அந்த தம்பி ராஜ்குமார் வரல அவரும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார் அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நடிகர்கள் இருக்காங்க ஆமாம் அவர்களை இன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலை வர முடியலன்னு நினைக்கிறேன் எல்லோருமே அவரவரும் கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க படத்தோடய ட்ரெய்லர் பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் அந்த ஆ டீசரா ட்ரெயிலர் ட்ரெய்லர் தானே ஆமாம் படமே பார்த்தீங்களா நீங்கள் பார்க்க போறீங்களாண்ணே இப்போ நான் பார்த்தேன் டீசரை அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் பார்த்து முடிச்சது படி பார்க்குறேன் எனக்கு வந்து முடியல அப்படியே எந்திரிச்சி நிற்குது ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு பிரமாதமாக அந்த இதை பார்த்து நானும் உங்களோட படம் இப்போ தான் பார்க்க போகிறேன் அதனால் நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் பார்த்துட்டு நம்ம நீங்கள் தான் ஏணிகள் நீங்களை ஏற்றி விட்ட ஏழிகள் நீங்கள் தான் அந்த ஏனியை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சி கூட கொஞ்சம் சார்ந்து போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி விடுங்க ஆமாம் எல்லோருக்கும் வாழ்வு கொடுங்கள் வாழ வையுங்கள் சினிமா வாழும் நாமும் வாழுவோம் நன்றி வணக்கம் இந்த படம் அந்த நாள் படம் வந்து விவேக் சார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னார் இப்படி ஒரு ஒரு ஹாரர் படம் ஒரு த்ரில்லர் மாதிரி ஒன்று பண்ணோன்ட்டு ரொம்ப ஒரு ஷார்ட் டேஸில் ஒரே வீட்டில் நடக்கிற மாதிரி ஒரு படம் ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் அந்த ஃபீலில் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒரு படம்னாரு ஷூட்டிங் ஸ்பாட் டெய்லியுமே வந்து அந்த ஒரு என்ன ஃபீல் இருக்கும் எனக்கு பேய் படம் பார்க்குறதுக்கே பையன் அந்த நடிக்கவங்க த்ரில்லர்னார் போக போதும் ஐயோ ஹாரர் மாதிரி இருக்கே இந்த மாதிரி ஃபுல்லாக ஓடுறது அந்த படம் ஃபுல்லாக ஒரு ஒரு பயங்கர ஃபீலில் எடுத்துருப்பார் ஆரியன் ரோ வந்து இந்த படத்தில் டெபியூ டெபியூ மாதிரியே தெரியாது சூப்பராக பண்ணியிருப்பார் அண்டு அவர் ஒரு அந்த இடத்துல இருக்கார் அப்படிலாம் இல்லாமல் எங்கள் கூட ரொம்ப ஜாலியாக பேசுவார் சம்யா பழகுவார் அவரும் சரி அண்டு ஹீரோயின் ஆத்யா அவங்களும் சரி எல்லாருமே ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தில் வந்து ஒரு டேரக்டர்னா நாங்கள் ஏடி ஸோ ஒரு நல்ல ஏடியை வந்து அடிச்சலாம் நடத்தாமல் உண்மையிலேயே ஒரு டேரக்டர் அன்பாக நடத்துகிற ஒரு டேரக்டராக படத்தில் நடிச்சிருக்கிறாரு அண்ட் அன்பாகவும் டேரக்டராக எங்களை நடத்தியிருக்கிறாரு அண்டு இமான அண்ணாச்சு வந்து இந்த படத்தில் ஒரு சூப்பர் கேரக்டர் பண்ணியிருக்காரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் கூடவே ட்ராவல் ஆவார் அவர் சில நேரங்களில் அவர் படம் ஹாரரை நம்ம வந்து ஒரு அமைதியாகவே சைலண்ட்டாக நடிக்கணுன்ற மாதிரி இருக்கும் அண்ணன் வந்து எங்கேயாவது ஒரு கவுண்டர் போட்டு போயிடுவார் எல்லோரும் சிரிச்சிருவாங்க டேக்கே டக்குன்னு தென்னேன் இல்லை இல்லை நீங்கள் மட்டும் சொல்லுங்கள் என்கிட்ட சொல்லிடாதீங்கன்னு ஓடுற சீன் இருக்கும் ஓடிக்கிட்டு இருப்போம் அதில் கூட ஓடும் போது கூட கவுண்ட்ரு போட்டு வரேன் அண்ணா சிரிச்சிருக்க கேமராவில் மாட்டி பண்ணி கீழே குனிஞ்செல்லாம் ஓட வேண்டியிருக்கும் ஸோ இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் இந்த ஜானலில் நான் இது வரைக்கும் நடித்ததில்லை கைதி கோமாளி வேபி டூலாம் நடிச்சிருந்தேன் பட் இதில் வந்து இது இப்படி ஜாலியான படம் இது வந்து ஒரு ஹாரர் மாதிரி இல்ல ஸோ இதில் வந்து லுக்கிங் ஃபார்வேர்டு இந்த இப்படி ஒரு ஜானர் எப்படி இருக்கும் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பிடிச்ச ஒரு படமாக இருக்கும் விவேக் ப்ரோ இந்த ஜானர்ஸ்லாம் நிறைய ஸ்கிரிப்ட் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லிட்டே இருப்பார் ஸ்பாட்டில் கூட இந்த மாதிரி நிறைய கதைகள் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அண்ட் சதீஷ் ப்ரோவும் சூப்பராக ரெண்டு பேருக்குமே செம்ம சிங்க் இருக்கும் அவர் சொல்கிறதுக்குள்ளே அவர் டக்குன்னு வச்சுருவார் ரெண்டு பேருமே நல்ல கோஆர்டினேஷன் சிங்கில் போவாங்க ஸோ இந்த படம் எல்லோரும் தேட்டர்ஸ் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி வந்திருக்கும் ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி நாள் ஸோ ஒரு சின்ன பிளாட்டாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நானும் ஹீரோ சேர்ந்த அதை கொஞ்சம் பிளாக் மேஜிக்கோரியில் கொஞ்சம் ரிசர்ச்லாம் பண்ணி அவங்க நிறைய சொன்னாங்க ஸோ எல்லாத்தையும் டெவலப் பண்ணி இப்போ படமாக வந்துடுச்சு ஸோ இன்றைக்கி நாளைக்கு வரப்போகுது ஸோ அவங்களோட எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும் ஹீரோ சார் இருக்குது ஃபஸ்ட் மூவி பட் பயங்கர டெடிக்கேட்டடாக நிறைய விஷயங்கள் நல்லபடியாக பண்ணாங்க கிஷோர் ஸோ அவரோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆதியா அவங்களுக்கு தமிழில் ஃபஸ்ட் மூவி ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா நினச்சி நீங்கள் பார்த்தா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சதீஷ் சதீஷும் சதீஷ்கு இது ஃபஸ்ட் மூவி கேமராமேனாக ஸோ அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு அவங்களுக்கு ஒர்க் பார்த்தா தெரியும் அண்ணாச்சிக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவி ஸோ ரொம்ப கலகலப்பார் ஷூட்டிங் ஸ்பாட் வச்சதில் அண்ணாச்சிக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் ஸோ எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும் தேங்க்யூ வந்திருக்கிற மீடியா அண்டு ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இது எனக்கு தமிழில் ஃபர்ஸ்ட் மூவி இது வந்து நாங்கள் ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லரில் பண்ணியிருக்கோம் நாங்கள் அப்புறம் டைரக்டர் அண்ட் ஹீரோ எனக்கு நல்ல சான்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக இது மோஸ்ட்டாக நாங்கள் வந்து நைட் ஷூட்டு தான் பிளான் பண்ணோம் ஸோ நைன்ட்டி பர்சன்ட் எல்லாமே நைட் ஷூட்டு தான் ஸோ ஆர்டிஸ்ட் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இது ஒரு நல்ல ஒரு என்ஜாயபுள் மூவியாக இருக்கும் ஸோ தேங்க் யூ அண்ட் சாரி கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஆரம்பிச்சதுக்கு மன்னிச்சுருங்க இந்த படம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்பீங்க ஸோ படத்தை பற்றி நீங்களே எழுதி நல்லா எழுதுவீங்க நம்புகிறேன் ஸோ இதில் ஆரியன் ஷாம் ஸோ அவர் வந்து ஹீரோ அண்ட் இஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட் நல்லா நடிச்சிருக்காரு அது போக அவர் ஒரு நல்ல மனிதர் நீங்கள் அவர்கிட்ட பேசினாலே ஈஸியாக ஃப்ரெண்ட் ஆகிடலாம் ஸோ இந்த படத்தையும் அப்படி தான் இருக்கும் ஸோ இந்த படம் நீங்கள் பார்த்துட்டு அண்ணன் சொன்னார் ஏவிஎம் பேனரில் இவ்வளோ நல்லா ப்ரெஸ்ஸு ப்ரெஸ் தான் ஏவிஎம் உருவாக்குச்சு அப்படின்ற ஒரு லாங் லாஸ்ட் ஸ்டோரிலாம் சொல்லியிருந்தாரு அதை நான் நம்புகிறேன் நல்ல விஷயம் தான் தேட்டர்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்குது நல்ல மக்கள் உள்ளே உள்ளவர்கள் வர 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 தேட்டர்ஸ் நிறைய வரும் எங்களுக்கும் ஸோ ரொம்ப நன்றி அண்ட் சாம் ஆல் தி பெஸ்ட் ஸோ மச் இதை மாதிரி நிறைய பண்ணுவாரு இன்னும் நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அடுத்த வருஷம் வந்து ஷாமுக்கு ஒரு பெரிய இயராக இருக்கும் தேங்க்யூ ஷாம் ஆல் தி பெஸ்ட் ஃபர் த டீம் ஆல்சோ